பூந்தமல்லியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி நிறுத்த சொல்லியும் நிறுத்தாமல் சென்ற அரசு பேருந்தை வழிமறித்து நியாயம் கேட்ட நபரிடம் ஆபாசமாக பேசிய பேருந்து நடத்துனரின் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பூந்தமல்லியிலிருந்து திருவொற்றியூர் செல்லும் அரசு பேருந்து தடம் எண் நூற்று ஒன்று பூந்தமல்லி சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது கல்லறை பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்த கண் பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளி பேருந்தை நிறுத்த சைகை காட்டிய போது நிறுத்தாமல் பேருந்தை ஓட்டுநர் இயக்கியுள்ளார். இதனை பார்த்த அந்த வழியாகச் சென்ற இருசக்கர வாகன ஓட்டி ஒருவர் பேருந்தை வழிமறித்து கேட்டதற்கு பேருந்து நடத்துனர் ஆபாசமாக ஒருமையில் பேசியுள்ளார். விடியா திமுக ஆட்சியில் இம்மாதிரியான சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகிறது.
பாருங்க, ஒரு ம- மரியாதை இல்லாம பேசுறாரு. ஆ, பாத்துங்க என்ன சொன்னாரு கேட்டுங்களா? மக்களை பா- ஆ, ஐயோ, என்ன சொன்னா சொல்லுங்க, இன்னொரு ஒன்ஸ் சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.